قل هو الله الله الصمد لا ولم يولد ولم يكن له كفوا أحد.
அன்பிற்குரிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஏற்படட்டுமாக. இந்த உலகத்தில் ஏராளமான மதங்கள் தோன்றி இருக்கின்றன. அந்த மதங்களிலே இன்று வரை வாழக்கூடிய மதங்கள் கணிசமான அளவுக்கு இருக்கின்றன. ஆனாலும் ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தங்களை சுற்றி வாழக்கூடிய ஏனைய மக்கள் பின்பற்றுகின்ற மதங்களை பற்றி, அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வது மனிதர்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த உதவும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒரு மதத்தை பற்றி ஒரு அபிப்பிராயத்தை நம்மிடையே உருவாக்கிக் கொள்வதாக இருந்தால் அந்த மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் ஒரு அபிப்பிராயத்தை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இந்து மதத்தை பற்றி ஒரு அபிப்பிராயம் கொள்வதாக இருந்தால் அந்த மதத்தை சார்ந்த சில பேர் அவர்களாகவே செய்கின்ற சடங்கு சம்பிரதாயங்களை ஆதாரமாக கொண்டு ஒரு அபிப்பிராயத்தை நாம் உருவாக்கிக் கொள்ளக்கூடாது. அந்த மதத்தினுடைய வேதம், அதனுடைய கொள்கை கோட்பாடுகள் இப்படி இருக்கிறது, அதனால் இப்படி அபிப்பிராயத்துக்கு வந்திருக்கிறோம் என்றுதான் முடிவுக்கு வர வேண்டும். கிறிஸ்தவ மார்க்கத்தை பற்றிய ஒரு அபிப்பிராயத்திற்கு வருவதாக இருந்தாலும் இதே அளவுகோல் தான். Islam த்தை பற்றி ஒரு அபிப்பிராயம் கொள்வதாக இருந்தாலும் அது எந்த அடிப்படையிலே Islam த்தினுடைய கருத்தாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், திருமறை Quran இலே இப்படி ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது, இது சரியானது இல்லை அல்லது சரியானதுதான் என்ற அடிப்படையில் தான் Islam த்தை பற்றிய ஒரு அபிப்பிராயத்தை மற்ற சமுதாயத்தவர்கள் தமக்கிடையே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லது நபிகள் நாயகம், Islam த்தினுடைய தூதர் என்று நாங்கள் நம்பக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போதனைகள், அவர்களுடைய திட்டங்கள், அவர்கள் வகுத்து தந்த சட்டங்கள் ஆகியவற்றிலிருந்துதான் Islam த்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருவர் விபச்சாரம் செய்கிறார், அல்லது வரதட்சணை வாங்குகிறார், அல்லது இன்ன பிற தீய செயல்களிலே ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அதை Islam த்தின் மீது சுமத்தக்கூடாது. நான் சொல்லக்கூடியது Islam த்திற்கு மாத்திரம் உள்ள அளவுகோல் இல்லை. எந்த மதத்தை பற்றி ஒரு அபிப்பிராயத்துக்கு வருவதாக இருந்தாலும் அந்த மதத்தினுடைய கோட்பாடு அப்படி இருந்தால் அதைத்தான் அந்த மதத்தின் அபிப்பிராயமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு முஸ்லிம் அல்லாத பிற சமுதாய மக்கள் Islam த்தை எங்கே இருந்து அறிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய நடவடிக்கையில் இருந்தால் அறிந்து கொள்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லை. தங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற முஸ்லிம்களை பார்க்கிறார்கள். அவர்கள நல்ல ஒரு முஸ்லிம் இருந்தால் Islam த்தை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் வைக்கிறார்கள். அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி முஸ்லீமாக Islam த்தினுடைய கோட்பாடுகளை புறக்கணித்து நடப்பவனாக இருந்தால் அதற்கேற்றவாறு தங்களுடைய Islam த்தை பற்றிய அபிப்பிராயத்தையும் அமைத்துக் கொள்கிறார்கள். இதில் அவர்கள் மீது தவறு இல்லை. இப்படி நினைப்பவர்கள் மீது தவறு இல்லை. அவர்களுக்கு அதுதான் அவர்களுக்கு இருக்கிற ஒரே வழி. அதை மாற்றி அமைத்து Islam என்று சொன்னால் திருமறை Quran சொல்லக்கூடியதுதான், நபிகள் நாயகம் சொன்னதுதான். இந்த இரண்டு அடிப்படையிலே தான் நீங்கள் Islam த்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில உங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்கலாம். இங்கே உரை நிகழ்த்துவதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படவில்லை. Islam என்றால் என்னவென்றே ஒரு அடிப்படை விவரம் கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அக்கறை செலுத்தாத காரணத்தினால், வாய்ப்பு இல்லாத காரணத்தினால், அது ஒரு குறையாக சொல்லவில்லை. அல்லது Islam த்தை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் முஸ்லிம்களை பார்த்து, அல்லது Islam த்தை பற்றி மற்றவர்கள் எழுதியிருக்கிற நூல்களை பார்த்து, விமர்சனங்களை பார்த்து ஒரு அபிப்பிராயத்தை நீங்கள் உண்டாக்கி இருக்கலாம். இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான மார்க்கம், அல்லது பெண்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம், மனித உரிமைகளை மதிக்காத ஒரு மதம், பிற மக்களோடு அனுசரித்து போகாத ஒரு மதம், விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளாத ஒரு மார்க்கம், இப்படி பலவிதமான அபிப்பிராயங்கள் உங்களுக்கு மத்தியில் இருக்கலாம். இப்படி இருக்குமானால் என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிறது, ஆட்சேபனை இருக்குது, அவற்றையெல்லாம் மனம் திறந்து பேசுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு வழங்குவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இதுல எந்த விதமான கேள்விகளை வேண்டுமானால் நீங்க கேட்கலாம். கேள்வி கேட்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒரு சைகை செய்தால் உங்களுக்கு அருகிலே இந்த மைக்கை கொண்டு வருவார்கள். நீங்கள் அதிலே உங்களுடைய கேள்விகளை எல்லோருக்கும் விளங்கக்கூடிய விதத்திலே கேட்கலாம். எத்தகைய கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியும் கேட்கலாம். முஸ்லிமான யாருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கேள்வி கேட்கிற உரிமையை கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவங்களுக்கு Islam த்தை அறிந்து கொள்ள வேற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முஸ்லிம் அல்லாத எங்களுடைய விருந்தாளிகளாக அழைக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு மாத்திரம்தான் இந்த கேள்வி கேட்கிற வாய்ப்பை நாங்கள் வழங்குவோம்.
எந்த மாதிரியான கேள்விகளை நீங்க கேட்டாலும் இங்க வந்திருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களிடமிருந்து ஒரு ஆட்சேபனையோ அதிருப்தியோ எதிர்ப்போ எழும்பாது, எழும்பக்கூடாது. இங்க வந்திருக்கிற முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஒன்றை நம்ம சொல்லிக் கொள்றோம். இங்க கேள்வி கேட்கக்கூடியவர்கள் Islam த்தை பற்றி என்னன்னு தெரியாத நிலையில கேள்வி கேட்கலாம். அவங்க கேட்கிற கேள்விக்கு விடை உங்களுக்கு தெரிந்திருக்கிறதுனால இதெல்லாம் ஒரு கேள்வியா என்று உங்களுக்கு தோன்றலாம். அப்படி தோன்றினால் கூட அந்த அறிகுறியை கூட உங்களுக்கு காட்டக்கூடாது. முகபாவனையிலேயோ சைகையின் மூலமாகவோ வார்த்தையின் மூலமாகவோ எந்த விதமான ஒரு அறிகுறியையும் வெளிப்படுத்தக்கூடாது என்பது இங்கே வந்திருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதரர்களுக்குரிய கண்டிப்பான உத்தரவு. இதை மீறுவார்களே ஆனால் முஸ்லிம் சகோதரர்கள் யாரா இருந்தாலும் அவங்க உடனடியாக அரங்கிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அமைதியா என்ன மாதிரி வேண்டாலும் அவங்க கேள்வி கேட்கலாம். கடுமையாக Islam த்தை விமர்சனம் பண்ணக்கூடிய விதத்தில் கூட அவங்களுடைய கேள்வி அமைந்திருக்கலாம். அதுக்கு விளக்கம் தான் சொல்லணுமே தவிர, விளக்கம் சொல்ற பொறுப்பை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோமே தவிர, உங்க சைடில இருந்து விளக்கமோ பதிலோ ஆட்சேபனையோ ஒரு அறிகுறியோ கேலியோ கிண்டலோ சைகையோ எதுவுமே தோன்றக்கூடாது என்று முஸ்லிம் சகோதரர்களுக்கு கண்டிப்பான முறையில தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கான நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாலண்டியர்கள் அதை கவனமாக கண்காணிப்பார்கள். அதற்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்ப நிகழ்ச்சிக்கு நம்ம நேரடியாகவே நுழைந்திடலாம். நீங்க உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். எந்த மாதிரியான சந்தேகத்தையும் கேட்கலாம். இந்த சொன்னாங்களா இல்ல எனக்கு முன்னாடி வருத்தப்படுவாங்களே இது கேட்கலாமா அதெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. உங்க மனசுல என்ன உண்மையில இருக்கிறதோ அது அதே தோரணையில அதே முகபாவத்தோடு அதே மாதிரியான ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் கேட்கவே வேணாம். திறந்த நிலையில நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய சந்தேகங்களை ஆட்சேபனைகளை ஒண்ணு தெரிந்து கொள்வதற்காகவும் கேட்கலாம். ஒரு விஷயத்தை சொல்லி இதை பற்றி Islam என்ன சொல்கிறது அப்படியும் உங்களுடைய கேள்வி இருக்கலாம். Islam இதை பற்றி என்ன சொல்கிறது இப்படி இருக்கலாம் உங்களுடைய கேள்வி. அல்லது Islam இதை பற்றி இப்படி சொல்கிறது, இது வந்து இந்த காலத்துக்கு பொருந்தாது அப்படி இருக்கலாம். இது ஏத்துக்கிற முடியாது, இதனால உலகத்துக்கு கேடுதான், அதுக்குரிய காரணங்களோடு நீங்க விளக்கலாம். எந்த மாதிரி வேண்டாலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டியும் கேட்கலாம், அல்லது ஆட்சேபனை செய்கிற அடிப்படையிலையும் கேட்கலாம். எந்த விதமான வரம்பும் உங்களுக்கு இல்லை. எப்படி வேண்டாலும் கேட்கலாம். காரசாரமா கேட்கலாம், கடுமையா கேட்கலாம், சிரிச்சுக்கிட்டே கேட்கலாம். இதுல எந்த விதமான உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடுகளும் வரம்புமே கிடையாது. ஆனா ஒரு இது அளவுகளை வச்சுக்கிறேன்னு எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு அளிக்க வேண்டியிருக்கு. அதனால இந்த கேள்வி கேட்கிறவங்க எடுத்துக்கொண்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் உரை மாதிரியெல்லாம் நிகழ்த்த வேண்டியதில்லை. நீங்க கேள்விகளை கேட்டீங்கன்னா, ஏன்னா அது வந்து மற்றவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்காம போயிடும். ஒரு கேள்வியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேட்க வேண்டிய தேவையில்லை. ஒரு கேள்வின்னா இதான் கேள்வி, அது போதும்னா அது சுருக்கமா சொல்லிக்கிறலாம். அந்த மாதிரி கேட்டீங்கன்னா சொல்லுறோம். சரி சரி. அப்புறம் இன்னொரு கண்டிப்பான உத்தரவு என்னன்னா, இங்க முன் நம்ம வரிசைகள்ல முஸ்லீம் சகோதரர்கள் யாராக இருந்தாலும் அவங்க எழுந்து பின்னாடி போயிடணும் கண்டிப்பான முறையில. ஏன்னா அவங்களுக்கு அப்ப வாய்ப்பு கிடைக்கும். பின்னாடி அங்க கலந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்காது. பக்கத்துல வேற ஹால் இருக்குது, அங்க TV பெட்டி வச்சிருக்கிறோம், அங்க இருந்து பார்க்கலாம். இடம் இல்லாட்டா கூட பக்கத்து ஹால்ல இருக்கலாம். இது வந்து எதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோங்கிறத நீங்க விளங்கிக்கிறேன்னு ஒரு சகோதரர் கூட இருக்கக்கூடாது. முஸ்லீம் சகோதரர்கள் யாருமே முன்னாடி இருக்கக்கூடாது. ஏன்னா அப்பதான் அவங்க